வேடசந்தூர் ஆத்துமேட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வேடசந்தூர் ஒன்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வியாழக்கிழமை மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேடசந்தூர் பேரூராட்சி பகுதி முழுவதும் காவிரி கூட்டு குடிநீர் கிடைக்காமல் மக்கள் அவதிப்படுகிறார்கள். குடிநீர் விநியோகத்தை முறைப்படுத்த வேண்டும் என்றும், நூறு நாள் வேலை திட்ட நிதியை மத்திய அரசு உடனே வழங்க வேண்டும் என்றும், வக்பு வாரிய சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்றும், வேடசந்தூர் பகுதியில் திருடர்கள் தொல்லை அதிக அளவில் இருப்பதால் சிசிடிவி கேமராக்களை நகர் முழுவதும் பொருத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு வழங்கிடு, வழங்கிடு. நூறு நாள் வேலை நிதியை நிலுவையின்றி வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. நூறு நாள் நிதியை நிலுவையின்றி வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. கல்வி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய மத்திய அரசின் நிதியினை உடனே வழங்கு, உடனே வழங்கு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற கோரிக்கை ஆர்ப்பாட்டம்.